டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நார்வேலேருந்து PN bike master. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TVS XL BS6 model. ஒரு 7000 கிலோமீட்டர் ஓடின ஒரு வண்டி தான். அதுக்குள்ளே இந்த கிராஸ் பார்ன்னு சொல்லக்கூடிய பம்பர் போல்ட்டு எப்பவுமே தெரியல நண்பர்கள். இந்த கட் லூஸ் ஆகி கட் ஆகிடுச்சு. போல்ட்டு லூஸ் ஆனோன்னா கட் ஆகிடுச்சு. அதனால் இந்த வண்டியினுடைய பம்பரை வந்து வரக்கூடிய போல்ட்டை வந்து எப்பவுமே கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். லூஸ் ஆகிறதுனால இந்த மாதிரி த்ராட்டில் பாடிகள் வரக்கூடிய TPS sensor, IAT air sensor இது எல்லாமே உடஞ்சிரும். ஃபுல் வெயிட்டும் வந்து இந்த சாக்கெட்டு மேலே தான் இருக்கும். டிசைனிங்கும் சரியில்லாத ஒரு டிசைனிங் தான் இது. போல்ட்டு மட்டும் லூஸ் ஆகவே கூடாது. ஆனால் இந்த மாதிரி தான் உடையும். இப்போ நம்ம ஒரு சர்வீஸ் சென்டரில் விட்டு பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு 15,000 ரூபா பில் ஆயிடுதுங்க. த்ராட்டில் பாடி செட்ஸை அசம்பிளியோடி மாற்றணும், ஒயரிங் கிட்டோடி தான் மாற்றுவாங்க. இப்போ அதே நம்ம வந்து ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணலாம் ஈஸியாட்டு. நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. இது ஒரு 4வது வண்டி நாங்கள் இந்த பேட்ச் ஒர்க் பண்ணுறது. இந்த மாதிரி உடஞ்சி வரக்கூடிய வண்டி என்ன ஆப்போசிட்டில் வரக்கூடிய, அதாவது ஃபீமேல் பின் வரக்கூடிய வந்து உடஞ்சி தான் இருக்குது, மேல் பின்னில். அதை வந்து ஒரு சின்ன ஸ்கூட்டரை வச்சு நம்ம ரிமூவ் பண்ண, லாக் ஓப்பன் பண்ணால் ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த பின்னு மட்டும்லாம் கட் ஆகும். ஒரு 5 பின்னு வரும் இல்லை டிபிஎஸ் சென்சாரில். அதை வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஒரு நோஸ் ப்ளே மூலிமா ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் ஒரு கப்ளரை வந்து நம்ம ஒரு ஃபெவிக்விக் வச்சு ஒட்டி விட்டுடலாம். டிபிஎஸ் சென்சாரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பின்னை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். பின்னை ஸ்ட்ரைட் பண்ணிட்டு பழைய பின்னையை வந்து ஆப்போசிட்டில் வரக்கூடிய பிளாஸ்டிக் பின்னையை வந்து எடுத்துக்கணும். பழைய டிபிஎஸ் சென்சாருடைய டிசைனிங் வேறு, இப்போ உள்ள டிபிஎஸ் சென்சாருடைய டிசைனிங் வேறு. அது வந்து சும்மா சின்னதாக இருக்கும், இது கொஞ்சம் பெரிய சைஸாக கொடுத்துருப்பாங்க. அதை பழசை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அதுலேருந்து எடுத்துகிட்டு ஒரு ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிடணும். ஃபஸ்ட்டு ஒட்டிட்டு இந்த பின்னை வளைச்சி போட்டு ஒயர் கப்ளர் கரெக்டாக சீட்டிங் ஆகும். இந்த மேலே ஒரு பிளாஸ்டிக் தான் உடஞ்சிருக்கு, உள்ள பின்னு உடல. இந்த மாதிரி ஒரு ஃபெவிக்விக் ஒட்டிட்டு ஒரு டேப் வச்சு நம்ம ரெண்டுத்தையுமே நல்லா லாக் பண்ணிடணும். இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்போவுமே இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாது. இது கரெக்டாக எல்லாம் செட்டிங் இருந்தனால நம்ம வந்து அதை ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இல்லைனா த்ராட்டில் பாடி அசம்பிளியோடி தான் மாற்ற வேண்டியிருக்கும். த்ராட்டில் பாடி அசம்பிளி ஸ்டாக் இல்லை, ஏன்னா இது கொஞ்சம் நியூ அட்வான்ஸ் மாடலில் த்ராட்டில் பாடி, ஆனால் ஸ்டாக் இல்லை. ஆனால் அதே வந்து பேட்ச் ஒர்க் பண்ணி வண்டியை இப்போ ஸ்டார்ட் பண்ணி நீட்டாக இருக்குது. எந்த எரரும் இல்லை. எரர் இருந்தாலும் எடுத்து விட்டோம். அதுக்காக ஒரு சின்ன பதிவு அது. Thanks நண்பர்களே.